Paint Shop Pro open பண்ணிக்கலாம். இந்த சாரீ தான் நான் அன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து எப்படி நாம் கரெக்ட் பண்ணி நாம் ஸ்டெப்பிங் பண்ணுறதுன்னு பார்த்தலாம். இது வந்து இமேஜ் வந்து ரொம்ப கிளியராக இருக்குது. இதை விட மோசமான இமேஜஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் கூட பண்ண வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி இமேஜஸ் எல்லாம் வரும். இதெல்லாம் கொஞ்சம் நாம் எடுத்து பண்ணுறது கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் வந்து இதை வந்து அப்புறமா ப்ராக்டிஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஈஸியாக நமக்கு உருவம் தெளிவாக தெரியறதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கொஞ்சம் கன்ஜஸ்டடாக வரும். இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து ஆங்கிள் நம்ம ரொட்டேட் பண்ணி பண்ணுறது லேட் ஆகும். இப்போ நாம் இந்த சாரீ எடுத்துக்கிட்டோம். இப்போ இந்த இமேஜ் வந்து நமக்கு நேராக இல்லை. இப்போ ஒரு கைட்லைன் எடுத்து வச்சோம்னா பாருங்கள், நமக்கு இது சமமாக மட்டமாக வரல. நாம் வரையும் போது இமேஜ் வந்து மட்டமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த சைடு கைட்லைன் எடுக்கும்போது நமக்கு இமேஜ் வந்து மட்டமாக இல்லை. இப்போ இந்த இமேஜும் ஃபஸ்ட்டு ரோவும் செகண்ட் ரோவும் பாருங்கள் டிஃப்ரென்ஸ் வருது. நமக்கு ரிப்பீட்டு உட்காராது. சாரி ஃபோட்டோ எடுக்கும்போது நம்ம ஆங்கிள் டிஃப்ரெண்ட் ஆங்கிளை வச்சு தான் ஃபோட்டோ எடுப்போம். அது வந்து செட் ஆகாது. எல்லா இமேஜுமே வந்து நமக்கு கரெக்டாக ஸ்கொயர் ஷேப்லேயே வராது. இப்போ இதை நாம் வந்து ரொட்டேட் பண்ணணும். இப்போ ரொட்டேட் ஆப்ஷன் எடுத்துக்கிட்டு நமக்கு பாருங்கள் இந்த இமேஜு இந்த பொசிஷனில் இருக்குது. இப்போ வந்து நாம் இது வந்து லெஃப்ட் சைடில் சாஞ்ச மாதிரி இருக்குது. இமேஜ் லெஃப்ட் சைடில் சாஞ்ச மாதிரி இருக்குது. இதை ரைட் சைடில் ரொட்டேட் பண்ணால் கொஞ்சம் நமக்கு கரெக்டாகும். இது லைட்டாக தான் சாஞ்சிருக்கு, ரொம்பவும் ஆங்கிள் கிடையாது, லைட்டாக தான் ஆங்கிள் இருக்குது. நான் ரொட்டேட் எடுத்துக்கிட்டு ரொட்டேட் ஆல் லேயர்ஸு இந்த ஃப்ரீ எடுத்துக்கிறேன். ரைட் லெஃப்ட்டு எது வேணால் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரைட் சைடு தான் வந்து ரொட்டேட் பண்ண போகிறோம். இதில் வந்து டிகிரி வந்து நம்ம ஃப்ரீ கொடுத்துட்டு ஒரு 10 டிகிரி கொடுக்குறோம். கொடுத்து ரொட்டேட் பண்ணுவோம். இப்போ நாம் இந்த கைட்லைனை வச்சு கரெக்டாக நமக்கு உட்காந்துச்சா பார்க்கலாம். இந்த இமேஜ் இதுவும் இதுவும் பாருங்கள், நமக்கு உட்காரல. இதுவும் வந்து நமக்கு தள்ளி போயிடுச்சு. அண்டு பண்ணுற பாருங்கள். இப்போ வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் கொண்டு வந்தோம்.
இப்போ ரைட் வந்து நமக்கு ரொம்ப தள்ளி போயிடுச்சு. 10 டிகிரி கொடுத்தப்ப ரொம்ப தள்ளி போயிடுச்சு. நாம் இன்னும் கூட டிகிரி வந்து கம்மியாக கொடுத்துக்கலாம். திருப்பி அன்டூ பண்ணிக்கிட்டு ஃபஸ்ட்டு பொசிஷனில் வச்சுக்கிட்டு இப்போ வந்து ஒரு 8 டிகிரி கொடுக்குறேன். இந்த பார்டருக்கு பாருங்கள், ஓரளவு இந்த லைனுக்கு நமக்கு ஓரளவு சூட்டபுளாக வருது. இப்போ 7 டிகிரி கொடுத்து பார்க்கலாம். அன்டூ பண்ணிட்டு பண்ணிக்கங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் டிகிரி கொடுங்க. அந்த உடலுக்கு வச்சு பார்க்கலாம். இந்த 7 அல்லது 8 தான் நமக்கு சூட்டபுளாக இருக்குது. இல்லை 7 தான் பரவாயில்ல. இப்போ ஃப்ராக்ஷன் தான் கூட கொடுக்கலாம், 7.5 கூட கொடுக்கலாம். நம்ம கொடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வரும். நம்ம 7 கொடுத்துக்கலாம். 7 கொடுக்கும்போது பாருங்கள், நமக்கு இந்த அடுத்தடுத்த இமேஜோட லைன் நம்ம கரெக்டாக வருது. கைட்லைன் வச்சு பார்த்தா பாருங்கள், ஓரளவு ரொம்ப பர்ஃபெக்டாக வராது, ஓரளவு. இப்போ நாம் ஒரு ரிப்பீட்டை கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் ஒரு காப்பி எடுத்துக்கிட்டு ரிப்பீட் கட் பண்ணுறேன். நமக்கு ரிப்பீட் பாருங்கள், இங்கே ஸ்டார்ட் ஆகுது, இங்கே முடியுது. நம்ம ஃபுல் இமேஜ் எடுக்கணும்னா இந்த இமேஜையே நம்ம கவர் பண்ணிக்கணும். நம்ம பெரிய இமேஜ் தான் நமக்கு மெயினு. இந்த பெரிய இமேஜை கவர் பண்ணிக்கணும். இப்போ இது வந்து நமக்கு ஆஃப் ரிப்பீட்டு. இந்த உருவம் நமக்கு பாருங்கள், இதோட செட்டு தான் நம்ம இங்கே மேலே வந்து கிராஸில் வருது. நமக்கு ஃபுல் இமேஜ் இங்கே இல்லை. பாருங்கள், இந்த இமேஜ் டோட்டல் ஒரு ரிப்பீட் வந்து நமக்கு இங்கே இல்லை. இதையே நம்ம வரைஞ்சி எடுத்துகிட்டு இங்கே வச்சுக்கணும், அவ்வளோதான். ஃபுல் இமேஜ் கிடைக்காது, சேரீயில் வந்து இருக்காது சில டைமு. அப்போ என்ன பண்ணணுன்னா, நமக்கு இமேஜ் வந்து இந்த மாதிரி சிங்கிள் இமேஜ் வந்து எடுத்து இதையே வச்சுக்கிட்டா நமக்கு சரியாக போயிடும். சிலதெல்லாம் நாம் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுக்கும்போது நமக்கு ஃபுல் இமேஜ் வராது. அப்போ என்ன பண்ணணுன்னா நாம் க்ரியேட் பண்ணிக்கணும். அந்த இமேஜ் வந்து என்ன பொசிஷனில் வருதுன்னு க்ரியேட் பண்ணிக்கணும். இப்போ பாருங்கள், இந்த ஒரு இமேஜ் மட்டும் நான் க்ராப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை க்ராப் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது வந்து எனக்கு வந்து 400 புக்ஸு ஜக்கார்டு எடுக்கணும்னா இந்த ஒரு இமேஜோட ஹைட் வந்து நாம் அதுக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணணும்.
இப்போ நாம் அந்த இமேஜ் இருக்கட்டும், ஒரு ரிப்பீட்டாக கட் பண்ணால் தான் நமக்கு டோட்டல் என்ன ஹூக்ஸுக்கு என்ன கார்ட்ஸ்க்கு எடுக்கிறதுங்கிறது நமக்கு ஐடியா வரும். இப்போ ஒரு ரிப்பீட்டுங்கிறது பாருங்கள், நமக்கு இங்கிறது இது வரைக்கும் எடுத்துக்கிட்டால் பாருங்கள் ரிப்பீட் இது. அதே மாதிரி நமக்கு எண்ட் ஆகிறது, ரிப்பீட் எண்ட் ஆகிறது ஒரு அப்ராக்சிமேட்டாக இங்கே எண்ட் ஆகுதுன்னு வச்சுக்கிங்களேன். ஒரு ரிப்பீட் வந்து நமக்கு கட் பண்ணி என்ன அளவுக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கணும். இப்போ இந்த அளவுக்கு ஓரளவு நமக்கு வரும். இப்போ இது ஒரு ரிப்பீட்டுன்னு அப்ராக்சிமேட்டாக எடுத்துக்கிட்டு நாம் 400 ஹூக்ஸு தான் பண்ண போகிறோம். இது வந்து உடல் வந்து நமக்கு ஆல் செல்ஃப் டிசைன். இதை நாம் 400 ஹூக்ஸுக்கு ரீசைஸ் பண்ணலாம். இப்போ ஹைட்டு தான் நமக்கு ஹூக்ஸு, விட்த்து வந்து நமக்கு கார்ட்ஸு. ஹைட்டு வந்து 400 வச்சுக்கிட்டேன். விட்த்து வந்து நாம் ஏற்கனவே வந்து இதில் 264க்கு நாம் மெயின்டைன் ரேஷியோ போட்டு நம்ம பார்க்கலாம். மெயின்டைன் ரேஷியோ டிக் பண்ணிட்டு ஹைட் வந்து 400 கொடுத்தா நமக்கு விட்த்து வந்து 686 அப்படின்னு காட்டுது. ஏன்னா நமக்கு இந்த இமேஜ் ரொம்ப அகலமாக இருக்குது, நாம் எடுக்க போகிற பிக்குக்கு வந்து மேட்ச் ஆகாது. ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 300க்கு 400 அந்த மாதிரி கொடுத்து பார்க்கலாம். இதில் பாதி சைஸ் எடுத்துக்கலாம், 300க்கு 400. இதை நாம் வந்து ஆக்சுவல் சைஸு போட்டு பார்க்கணும். இப்போ 72 பிக் எடுத்துக்கிட்டால் நாம் என்ன சைஸ் நமக்கு துணி மேலே வரும் அப்படின்னு பார்த்தோம். இது நாம் ஒர்க் பண்ணுற சைஸு. துணி மேலே நமக்கு பாருங்கள் 72 பிக் வச்சுட்டா நமக்கு விட்த்து தான் பிக்கு, விட்த்தை வந்து விட்டுறணும். ஹைட்டில் வந்து நமக்கு 400 ஹூக்ஸ் இருக்குது. ரீடு 100 ரீடுங்கும்போது 400 டிவைட் பை 100 நமக்கு 4 இன்ச்சு வரும். இந்த ஹைட்டு 4 இன்ச் போட்டுக்கிட்டு நாம் ஸ்மார்ட் சைஸ் கொடுத்து பார்க்கணும். பார்க்கும்போது பாருங்கள் இமேஜ் வந்து நமக்கு ஓரளவு லுக்கு தெரிஞ்சிடும். இப்போ சேரீயில் இருக்கிற இமேஜும் இதுவும் ஒரே மாதிரி இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கணும்.
நம்ம சாரீ எடுத்தது, இது வந்து நம்ம ரீசைஸ் பண்ணது ஓரளவு ஓகே, நமக்கு இமேஜ் வருது. இல்லாட்டி இன்னும் கூட கொஞ்சம் நீளமாக தெரிஞ்சதுன்னா நம்ம இன்னும் கூட வந்து பிக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஒரு 360 பிக் போட்டுக்கலாம். 360க்கு 400 போட்டுக்கிட்டு இதை நாம் ரீசைஸ் பண்ணி பார்க்கணும். அதே பிக்ஸ் பர் இன்ச்சு 72, ஹைட் 4. இப்போ சாரியோட கம்பேர் பண்ணும்போது ஓட இதோட ஷேப்பும் இதோட ஷேப்பும் நமக்கு ஓரளவு வருது. அதனால் இந்த சைஸில் எடுத்து நாம் இமேஜை வரைஞ்சிக்க வேண்டியது. இப்போ அன்டூ பண்ணிக்கணும். பண்ணிக்கிட்டு நாம் இந்த டோட்டல் இமேஜ் வந்து இப்போ 360ங்கும் போது ஒரு செட்டு நமக்கு 160 வரலாம். இது பாருங்கள், இது நாம் ரீசைஸ் பண்ணி எடுத்தது, முன்கூட்டியே எடுத்து கரெக்ட் பண்ணது. இது பாருங்கள், 360க்கு 400 அப்படின்னு நான் எடுத்து வச்சுருக்கேன் ஏற்கனவே. இப்போ இதில் வந்து நாம் ஸ்டெப் பண்ணிக்க வேண்டியதான். இப்படி ஃபுல் இமேஜ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு இமேஜ் நமக்கு வரையும் போது நமக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ நாம் ஒரு கலர் எடுத்து ஸ்டெப்பிங் பண்ண வேண்டியதுதான். நல்லா ஜூம் பண்ணிக்கணும். ஜூம் பண்ணி பாருங்கள், இந்த லைன் மேலேயே கொஞ்சம் அது சிரமமான விஷயம்தான். இப்படி ஸ்டெப்பிங் பண்ணிக்கணும். இப்போ ஷிஃப்ட்டு வச்சு கூட நமக்கு கொண்டு வந்துக்கலாம். நம்ம ரெகுலராக இமேஜில் பண்ணுற மாதிரி பண்ணணும். நம்ம அவுட்லைன் பாருங்கள், மங்கலாக தான் தெரியும். ஓரளவு அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். ஓரளவு அவுட்லைன் எடுத்துக்கிட்டோம்னா அப்புறம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். பர்ஃபெக்டாக இதிலே வராது. இந்த மாதிரி வந்து ஷிஃப்ட்டு கொடுத்து கொடுத்து நாம் இந்த அவுட்லைன் அப்படியே நாம் ஸ்கெட்ச் பண்ணிக்கலாம். இந்த TRACING ப்ராசஸ் தான் முக்கியமான வேலை. நிறைய SAREES தான் கொடுப்பாங்க ஒர்க் பண்ணுறதுக்கு. SAREES வந்து இப்போ நிறைய நமக்கு ஆன்லைன்லேயே கிடைக்குது இந்த இமேஜஸ் எல்லாம். அதை எடுத்து அது டவுன்லோட் பண்ணும்போதே ரொம்ப இமேஜ் பிளர்ராக இருக்கும். அதில் வச்சு நமக்கு அதே மாதிரி வேணும்னு கேட்பாங்க. நாம் முடியாதுன்னு சொல்ல முடியாது. அதை நாம் எப்படியோ ஒன்று எடுத்து ரீசைஸ் பண்ணி, இதெல்லாம் ஓரளவு பரவாயில்ல இந்த இமேஜ். சிலதெல்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். அதனால் நம்ம பேப்பரில் எடுத்து ட்ரேஸ் பண்ணி அப்புறமா கூட பண்ண வேண்டியது இருக்கும். இது பாருங்கள், இதில் இது கொஞ்சம் பெருசாக இருக்குது. இதெல்லாம் பாருங்கள் ரொம்ப டீட்டெயில்டாக வருது, குட்டி குட்டியாக. இந்த மாதிரி பொசிஷனில் பாருங்கள், நம்ம ஷிஃப்ட் வச்சுட்டு இந்த ஷேப் ஓரளவு நம்ம ஷேப் மேலேயே எப்படி கொண்டு வந்துருக்கோம். இந்த மாதிரி ட்ரேஸ் பண்ணணும். டோட்டல் இமேஜை ட்ரேஸ் பண்ணணும். கிட்டத்தட்ட இது பண்ணுறதுக்கு ஒரு 2-3 ஹவர்ஸ் ஆகும். ட்ரேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது நாம் அதை கரெக்ட் பண்ணி எட்ஜிங் பண்ணி எடுக்கிறதுக்கு ஆரம்பத்தில் உங்களுக்கு 2-3 நாள் கூட ஆகலாம். நாங்கள்னா ஒரு 1 டேல எல்லாம் பண்ணி முடிச்சிருவோம். ரொம்ப ஸ்பீடாக பண்ணால் 5 to 6 hours தான் முடிச்சிடலாம். இது மாதிரி ட்ரேஸ் பண்ணி ஒரு இமேஜை நாம் எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. பாருங்கள், இந்த மாதிரி நான் எடுத்தாச்சு. இந்த இமேஜை ட்ரேஸ் பண்ணி ஒரு செட்டு மட்டும் எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு இதை நாம் ரிப்பீட் செட் பண்ணிக்கணும். ஏற்கனவே ரிப்பீட் செட் பண்ணதெல்லாம் சொல்லியிருப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி இந்த ஒரு இமேஜ் எடுத்து நமக்கு 4 சைடுமே வந்து கட் பண்ணி போட்டுக்கணும். இதை நான் இப்போ ரிப்பீட் போடும்போது இந்த மாதிரி ரிப்பீட் போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ நான் என்ன பண்ணேன்னா பாருங்கள், இது இமேஜ் வந்து பாருங்கள் 450க்கு 400 எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் ரீசைஸ் பண்ணும்போது இதோட சைஸ் வந்து 360க்கு 400 தான் எடுத்திருக்கேன். ஆனால் நமக்கு கேப் தேவைப்பட்டது. இந்த இமேஜுக்கும் அடுத்த இமேஜுக்கும் கேப் காட்டணுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் கேப் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இந்த கேப் இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எனக்கு வந்து மேனுஃபேக்சர்ஸ் கேட்ட மாதிரி ரொம்ப கசகசன்னு இருக்குது, நீங்கள் கேப் வச்சா நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் நாம் க்ரியேட் பண்ணிக்கிட்டு இந்த கேப் வைக்கணுங்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். கார்ட்ஸு ஆட் பண்ணி நாம் ரிப்பீட் செட் பண்ணிக்கிட்டோம். இது மாதிரி வரும்போது நமக்கு வந்து கேப் கிடைக்கும், உருவத்துக்கு நடுவில் கேப் கிடைக்கும், உருவம் தனியாக தெரியும். அது நம்ம கன்வீனியன்ட் தான். மேனுஃபேக்சர்ஸ் என்ன கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
இப்போ இதுக்கு நாம் இப்போ இந்த டிசைனை ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு நாம் பைண்டிங் எல்லாம் கொடுத்து பாருங்கள், பஞ்சிங் ஃபைல் ரெடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நாம் கொடுத்து பஞ்சிங் ஃபைலு ரெடி பண்ணிவிட்டு இன்னொரு சைடு வந்து ஆணி ஃபைல் போட்டுக்கலாம். இது ஜரிகை ஃபைலு, இன்னொரு சைடு நாம் பெயிண்ட் ஃபைல் கொடுத்துட்டோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆல் செல்ஃப் டிசைன் நமக்கு ரன் ஆகிடும். இந்த மாதிரி நிறைய இமேஜஸ் நம்ம எடுத்து ரீசைஸ் பண்ண வேண்டியது இருக்கும். சிலதெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி மோசமாக இருக்கும். எல்லாமே நம்ம வந்து ஆங்கிள் கரெக்ட் பண்ணி போட்டுக்கணும். இப்போ எப்படி நான் சொன்னனோ அது மாதிரி இமேஜை எடுத்து நம்ம ஆங்கிள் ரொட்டேட் பண்ணி கரெக்டாக உட்கார வச்சு பண்ணணும். சிலதெல்லாம் கொஞ்சம் ரொம்பவும் திருப்பவும் முடியாது ஆங்கிள். அந்த மாதிரி இருக்கிற இமேஜஸ்ஸு நாம் ஒரு தோராயமாக பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி தான் சாரியில் வந்து நாம் எடுத்து பண்ணுற மெத்தட் இதுதான். இது நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தெளிவாக இருக்கிற இமேஜஸாக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அப்புறம் பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அனுபவம் வந்துச்சுன்னா நீங்கள் என்ன மாதிரி டிசைன் வேணாலும் சாரீலேருந்து எடுத்து நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்ல ட்ராயிங் வந்துச்சுன்னா அது ஈஸியாக இதை பார்த்தே கூட நீங்கள் ஸ்கெட்ச் பண்ணி அதை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஈஸியாக இருக்கும். இதிலேருந்து எடுக்கிறதுக்கு நீங்கள் இதை அப்படியே வந்து ட்ரா பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கேனரில் இல்லை கேமராவில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்னா அதை அப்படியே கூட நம்ம TRACING பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோ தான் இன்றைக்கி வீடியோ. இந்த மாதிரி வந்து நீங்கள் சாரீலேருந்து எடுத்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் பார்த்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேனலை புதுசாக பார்த்துட்டு இருக்கோங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வந்து நாங்கள் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் மறந்துடுறீங்க, அதை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நன்றி. பழைய வீடியோஸ் வந்து விட்டு போயிருந்தால் ஐகார்டில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. வீடியோஸை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த சப்ஜெக்ட் வந்து நல்லா புரியும். அதை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வந்து எங்களுக்கு எங்களோட இன்ஸ்டாகிராம் அப்புறம் ஃபேஸ்புக் பேஜஸ்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள், வாய்ஸ் கமெண்ட்டும் பண்ணுங்கள். தெளிவாக வந்து உங்களுக்கு நாங்கள் ரிப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.